மக்களே, இந்த பிக் பாஸை போல இப்ப கிருஷ்ணா அவர்களை வெறுக்கிறவங்க, எதிர்க்கிறவங்க, வன்மத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய ரியாக்ஷன் எல்லாம் பார்க்குற மாதிரி அவங்களுடைய வீடுகளில் கேமரா இருந்துச்சுன்னா என்ன மாதிரி இருந்திருக்கு கேட்குற தகவல்கள் பார்க்குற விடயங்களை பார்க்கக்குள்ள. ஸோ ஓகே, இப்போ கிருஷ்ணா அவர்கள் வந்து யூகே பயணம் அப்படின்னோடனே பல வைரெல்லாம் எரிய ஆரம்பிச்சுது. யூகே பயணம் என்று போட்டு யூகே ஃபுல்லாவே ஆடி காரு, டெல்சா காரு, BMW அப்படின்னு அவர் போறதும் அங்க இருக்கிற உறவுகள் பெத்த பிள்ளைய எப்படி தாயும் தந்தையும் இல்ல அண்ணனை தம்பியை எப்படி அக்கா அண்ணா தம்பி அவங்க தங்க அவங்க வந்து வரவேற்பாங்க, கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கக்குள்ள பல பேருக்கு, அதாவது சில பேருக்கு பொறாமை பிடிச்ச சில கூட்டத்துக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரவும் தெரியாது, அடுத்தவனை நல்லா வச்சிருக்கவும் முடியாது, அப்படியான எண்ணம் கொண்டவங்களுக்கு வந்து மண்டை காலு கையு எல்லாமே எரிய ஆரம்பிச்சிருக்கோம், வெடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து என்ன கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல அப்படின்றதான் பெரிய வந்து எதிர்பார்ப்பு. சரியா? அதிலும் கிருஷ்ணா அவர்களுடைய எஸ்கே வியூல வந்து அந்த ஒரு பிள்ளையோட பிறந்த நாள் காணொலி 2 நாளைக்கு முதல்ல நினைக்கிறேன். அதுல வந்து கவிதாஸ் அவர்கள் வந்து ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, அண்ணா வந்ததுக்கு அப்புறம் விட்ட வேலைகள் தொட்ட குறை விட்ட குறை இதெல்லாம் முடிக்கலாம் அப்படின்ற ரீதியில சில ஹிந்து வரைக்குள்ள அது இன்னும் கூஸ்பம்ஸா இருந்துச்சு. ஓகே, சேவைகள் தொடரும், சேவைகள் காணொலி தொடரும் அப்படின்றதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் டெலிவிஷன், விஜய் டிவியோட பிக் பாஸ் 9 தமிழ் கண்டிப்பா இலங்கை போட்டியாளர்கள், யாழ்ப்பாணத்து போட்டியாளர்கள் கேள்வி இருக்கிற பொருளை தான் கடைக்காரங்க வாங்குவாங்க. அப்ப வெளிநாட்டு போட்டியாளர்கள் அப்படின்னு வரைக்குள்ள, இலங்கை வரைக்குள்ள யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு போட்டியாளர் எடுத்தா பிசினஸ் ஓகோன்னு இருக்கும். காரணம், யாழ்ப்பாணத்துல பிறந்தவங்க வெளிநாடு ஃபுல்லா இருக்காங்க, புலம்பெயர்ந்த உறவுகளா. அப்ப டிஆர்பி எக்கச்சக்கமா வரும். உள்நாட்டுல இருந்து பாக்குறவங்களை விட, ஏசியால இருந்து பாக்குறவங்களை விட வெளிநாட்டுல இருந்து, அது ஒரு யூடியூப் சேனலா இருக்கட்டும் இல்ல டிவியா இருக்கட்டும், அது வெளிநாட்டுல இருந்து பார்க்கக்குள்ள அதோட ரேட்டே வேற. சரியா? அப்ப லாபம் இருக்கிறவங்களை தானே எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பா யாழ்ப்பாண போட்டியாளர்கள் அப்படின்னு வரைக்குள்ள யாழ்ப்பாணத்துல இப்ப கிங்கு யாரு, இப்ப டாக் ஆஃப் the town யாரு? sk krishna இல்ல எஸ்கே, எஸ்கே என்ற பிராண்டு, sk கிருஷ்ணான்ற பிராண்டு. ஸோ அப்ப அவருக்கு வந்து கோல் போகுமா, அவர் வருவாரா அப்படின்ற ரீதியில் ஒரு பேச்சு, ஒரு பார்வை. இப்ப நேரத்துல இருந்து ஒரு விடயம் வருது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லயே, அண்ணா கிருஷ்ணா அவர்கள் வந்து கனடா போறாங்க அப்படின்ற மாதிரியும், கிருஷ்ணா பற்றி பேசின சில பேர்களோட காணொலியும் கனடா கனடா அப்படின்ற மாதிரி விடயம் வந்துச்சு. சரி, அப்ப கனடால இருக்கிற ஒரு சகோதரி அவர்களே ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க, அப்ப அது என்ன அப்படின்றது ஒரு அப்டேட். அடுத்தது நம்மளுடைய பிக் பாஸ் 7 தமிழ் அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண தரமான சம்பவம், ஒரு அவங்களை கேவலப்படுத்த நடந்த ஒரு விடயத்துக்கு அவங்க கொடுத்த ஒரு பதிலடி. சரியா? அது ஒண்ணு. அடுத்தது ஜனனி அவர்கள் லாஸ்லி அவர்கள் பற்றி வருகின்ற சில விடயங்களுக்கு நம்ம சைட்ல இருந்து ஒரு பதில். இந்த விடயங்கள் இந்த காணொலியில வந்து பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. அடுத்தது பிக் பாஸ் 9 தமிழ் தொடர்பா ஒரு சில விடயம் சில பேர் கேட்டிருந்தாங்க, அது உண்மையா அப்படின்னு, அதுக்கும் பதில். சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து நம்மளுடைய sk Krishna அவர்களுடைய கனடா பயணம். கண்டிப்பா கிருஷ்ணா அவர்களுக்கு வந்து உலகம் ஃபுல்லா அவரது உறவுகள் வந்து இருக்காங்க. கிருஷ்ணாவை போல இன்னொருத்தன் பிறந்து வாரதுன்றது அவர் அதிசயம் தான். சரியா? ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து, ஒரு சிம்பிளா சொல்லணும்னா சைக்கிள் 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முதல் சைக்கிள்ல போனவர், ஒரு 300 ரூபா டிஷர்ட் போட்டவர். இது நான் சொல்லல, அவரை வெறுக்கிற கூட்டத்தோட வன்மத்தோட இதே இதுதான். 300 ரூபா டிஷர்ட் போட்டவன் எப்படி 3000 ரூபா டிஷர்ட் இன்னைக்கு போடுறான், சைக்கிள்ல போனவன் எப்படி கார்ல போடுறான், அதுதான் அதுகளோட எரிகிறது. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருந்த வாழ்க்கைய தன்னுடைய சுய சிந்தனைத்திறன், அறிவு, நம்பிக்கை இதன் மூலம் மாற்றி அமைத்து இன்னைக்கு கிருஷ்ணாவா இருந்து எஸ்கேயா மாறி இருக்காரு. Is a self made super star. சரியா? அப்ப இது பல இளைஞர்களுக்கு கிருஷ்ணாவை போல 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முதல் கிருஷ்ணா இடத்துல இருக்கிற பல இளைஞர்களுக்கு கிருஷ்ணா ஒரு ஹோப், ஒரு அழகான ஒரு புத்தகம், ஒரு மோட்டிவேஷனல் புத்தகம், ஒரு வாழ்க்கையில வழிகாட்டி. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்கள் முடியாததை முடியும்னு படிப்பிச்சு கொண்டிருக்கிறவர் தான் கிருஷ்ணா. அப்ப கிருஷ்ணா இப்ப வந்து யூகேல போனது, அவரை அங்க போற நாடுகள்ல இடங்கள் எல்லாம் அவரை வரவேற்கின்ற மக்கள் அம்மா மாரு, அப்பா மாரு, தம்பி மாரு, தங்கை மாரு, அக்கா மாரு, அண்ணா மாரு, தாத்தா மாரு, பாட்டி மாரு அப்படின்னு தங்க வீட்டு பிள்ளை எப்படி தாங்குவாங்களோ அப்படி தாங்குறாங்க. அதுக்கான கிருஷ்ணாவின் நல்ல மனசு, அவர் செய்த சேவை. அப்ப அந்த சேவைக்கு அவர் அளிக்க நினைச்ச சில கூட்டத்துக்கு நல்லவர்கள் ஏஞ்சல்ஸ் வந்து கொடுக்கிற செருப்படி இதுதான் நடந்து கொண்டிருக்கு. கிருஷ்ணாவுக்கு அன்பு மழை பொழியுது, எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. அப்ப அவர் வந்து எந்த நாடும் போறதுக்கு சான்சஸ் இருக்கு. வா பிள்ளை அப்படின்னு அழைக்க மக்கள் படை இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா கனடா போவாரா அப்படின்னு போவாரு. ஆனா இந்த வருஷம் இப்ப சொன்ன மாதிரி நவம்பர்ல போறாங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. அது உண்மையா பையா அப்படின்னு எனக்கு தெரியல. But he deserve it and he will do it. சரிங்களா? அவர் எப்ப வேணும்னாலும் போகலாம். அவரை அழைக்க பல கோடி உறவுகள் இருக்கு, பல லட்ச உறவுகள் வாமகனின்னு வர வைக்க ரெடியா இருக்காங்க. அந்த ரீதியில இந்த தகவல் சில வேளை உண்மையா கூட இருக்கலாம். சரிங்களா? அது நடக்கக்குள்ள நம்ம அதை பத்தி பேசலாம். பட் இன்னொரு கிருஷ்ணா பிறக்கிறது, இன்னொருத்தன் பிறந்துதான் வரணும் கிருஷ்ணாவை போல அப்படின்ற அளவுக்கு கிருஷ்ணாவின் உண்மைகளும் அவர் செய்த புண்ணியங்களும் அவர் ஆற்றிய சேவைகளும் இன்னைக்கு இவ்வளவு விடயம் கிருஷ்ணாக்கு நல்லது நடக்க காரணம் அந்த எண்ணம் போல வாழ்க்கை என்னவாங்கல்ல, அதுதான். இது பல இளைஞர்களுக்கு ஒரு படிப்பினை. ஓகே, இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், கனடால இருக்கிற டொரண்டோல இருக்கிற பேர் வேணாம் சகோதரி Bigg Boss 6 Tamil Janani ma'am அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ளேருந்து நம்ம கூட பேசுறவங்க. அவங்களுக்கு 2 பிள்ளைகள். ரெண்டாவது பிள்ளையின் வயசு 7, முதலாவது பிள்ளையின் வயசு 10, இந்த வருஷம் 10. சரியா? அக்டோபர் 10. ஸோ அப்போ அவங்க வந்து சொன்னபடியா என்னன்னா, என்னோட பிள்ளை வந்து யார மாதிரி வரணும் அப்படின்னு நான் கிருஷ்ணா போல வரணும் அப்படின்னு, அதாவது மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற மாதிரி. இது அந்த சகோதரியோட பிள்ளை மட்டும் இல்ல, கிருஷ்ணா அவர்கள் ஒரு 3 நாளைக்கு முதல் ஒரு காணொலி போட்டிருப்பாரு. அதுல வந்து சின்ன பையன் 7 வயசு 6 வயசு இருக்குமான்னு தெரியல, நீங்க எஸ்கே தானே, நீங்க உதவி செய்யற நீங்கல்ல இலங்கையில அப்படின்ற மாதிரி பிள்ளைகள் எப்படி படிச்சிருக்காங்க பாருங்க கிருஷ்ணாவை. குழந்தைகள் கடவுளுக்கு ஈக்குவல்னுவாங்க. அப்ப அந்த குழந்தைகளோட விருப்பம் கிருஷ்ணாவை எப்படி வச்சிருக்காங்கன்னா, நான் I want to be like Krishna அப்படின்ற அளவுக்கு மனுஷன் வாழ்ந்து படிப்பிச்சு கொண்டிருக்காரு பாடம். ஸோ அது பெருமையா இருக்கு மக்களே, சரிங்களா? நம்ம தொழில் செய்யற ஒருத்தர் வந்து இப்படி சாதிக்கக்குள்ள அது பெருமையா இருக்கு, சரியா? அதுவும் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவருடைய ஏழையோட வாழ்க்கை மாறுமா, ஏழையால் இதெல்லாம் பண்ண முடியுமா, முடியுண்டா அப்படின்னு ஒரு ஹீரோ காமிச்சு கொண்டிருக்கிறது சிறப்பு. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து Bigg Boss 7 Tamil winner. So அவங்களுக்கு பெரிய விருப்பமே ஹீரோயின் ஆகணும், சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றதான். பொதுவாக சினிமா பேக்ரவுண்ட் இல்லாமல் சினிமாவில் சாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அர்ச்சனா மேம் அவர்களுடைய அப்பா ஒரு ஆசிரியர். இவங்க வந்து விஜயா இருந்தாங்க, அதுக்கப்புறம் சீரியலுக்கு போனாங்க, பிக் பாஸுக்கு வந்தாங்க, இப்போ சினிமாவில் மிக போராட்டம் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க வெற்றி பெறுவதற்கு, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய அடுத்த படம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று இன்ஸ்டாகிராமில் போட்டாங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் ஒன்று, டிமோனன் காலனி 3, அது என்னுடைய அடுத்த படம் அப்படின்ற மாதிரி. அப்ப சில வைரல் கூட்டம் இருக்குல்ல, கேடு கேட்ட குப்பை கூட்டம், அதுல ஒன்று வந்து எப்படி கமெண்ட் பண்ணிச்சுன்னா, நடிக்க போறது சைட் ரோலு, அதுல என்ன உங்களோட படம் அப்படின்னு போடுறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்துச்சு. அதுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்தாங்க, சரிங்களா? நான் அதாவது சிம்பிளா சொல்லணும்னா அவங்களோட பதிலடி என்னன்னா, நான் வந்து ஒன்னொன்னா செதுக்கி கொண்டிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கேன், அப்படி வரைக்குள்ள எனக்கு இது கூட ஒரு பெரியது ஒரு விடயம் தான். அது வாழ்க்கையில போராடி ஒரு சக்சஸை பார்த்தவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும், இப்படி ஆன ஆட்களுக்கு தெரியாது அப்படின்ற ரீதியில அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த பதில் பல இளைஞர் இளைஞர்களோட ஒரு பதிலா அமைஞ்சுது, சரியா? இப்ப எப்படி சொல்லணும் அப்படின்னா, போனே இல்லாதவனுக்கு அவன் உழைச்சி வாங்குற ஒரு 5000 ரூபா ஃபோன் கூட ஒரு பொக்கிஷமா இருக்கும். ஏன்னா அவனோட ஹார்ட் ஒர்க் மூலம் அது கிடைச்சது. அப்ப அர்ச்சனா மேம் அவர்களுக்கு எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட்டும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள டிமோண்டன் காலனின்றது ஒரு படம், அதை விட ஒரு பெரிய ஒரு படம், பெரிய கம்பெனி எடுக்கிறாங்க. அப்ப அதுல ஒரு ஆர்டிஸ்டா அவங்க நடிக்கிறாங்கன்றது அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு கிடைச்சது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகணும். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களே ஃபர்ஸ்ட் படத்துல ஒரு 2 நிமிடங்கள் தான் வந்திருப்பாரு. இன்னைக்கு வந்து அவரை போல எவனுமே வந்து இல்லை ஏசியால, சரியா? Highest paid super star in Asia, number 1 actor in India.
50 வருஷம் நம்பர் 1 சூப்பர் ஸ்டாரு. ஆனா இவருடைய ஆரம்பம் எப்படி இருந்துச்சு? 2 நிமிட காட்சி, அதுக்கப்புறம் வில்லன், அதுக்கப்புறம் செகண்ட் ஹீரோ, அதுக்கப்புறம் ஹீரோ, இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரு. கடந்த ஒரு 1978ல இருந்து இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாரு. ஸோ அப்படிதான் வரணும், வந்திருக்காங்க. ஸோ அப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு அவங்களுக்கு இப்போதான் படங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பாராட்டணும், அது அவங்களுடைய அச்சீவ்மெண்ட். அதை வந்து அவங்க போடைக்குள்ள சில குப்பைகள் இப்படி கமெண்ட் பண்றது அந்த குப்பைகளுக்கு தான் அவமானம். அந்த ரீதியில் அர்ச்சனா மேம் அவர்களுடைய பதிலடி செம. ஓகே, அடுத்தது வந்து ஜனனி மேம் அவர்கள், லாஸ்லியா மேம் அவர்கள். ஸோ அப்போ நம்ம அவங்கள பத்தி பேசி கொண்டிருக்கோம். பேசக்குள்ள சில காமன் ஒன்று வரும். ஜனனி லாஸ்லியா வந்து சினிமாவில் போய் நாசமா போறாங்க, சினிமாவில் நடக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தானே. என்ன தெரியும், என்ன தெரியும்? அவன் அவன் கதையை விடுவான், அதை நம்புறது. இப்ப கூட ரித்தன்யா அப்படின்னு ஒரு பிள்ளை செத்து போனாங்க. அந்த பிள்ளையோட ஆவியோட பேசுறேன்னு ஒருத்தன் வந்து வீடியோ போட்டிருக்கான். அதை 2 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, 4000 5000 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. கமெண்ட்ல ப்ரோ என்னோட அம்மாவோட பேசணும், ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி மக்கள் ஒருத்தன் பொய்யா சொன்ன என்ன சொன்னாலும் நம்பிடுறது. சரியா? ஸோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நீங்க கேள்விப்படுறது பார்க்கறது அதுல 90% பொய். அவன் இப்படி பண்ணா, அவன் இங்க போனா, இப்படி அப்படின்னு. சரியா? அதுல ஏன் கெட்டதுல மட்டும் பாக்குறீங்க, நல்லதுல பாருங்க. ஒரு பொய்யான விடயம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, அதை வச்சு திங்க் பண்ணுங்க, இது நடக்குமா நடந்திருக்குமான்னு. ஏன் இன்னொருத்தர் சொல்ற நம்புறீங்க? ஆக்சுவலா ஜனனி மேம் அவர்களும் சரி, லாஸ்லியா மேம் அவர்களும் சரி, அவங்க இந்தியாவுக்கு பிக் பாஸ்களை வந்து சினிமாக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கை மாறி இருக்கு, அவங்களோட குடும்பத்தோட வாழ்க்கை மாறி இருக்கு. இதை தாண்டி பல பேரை படிக்க வச்சிருக்காங்க, பல பேரோட வாழ்க்கையை மாத்திருக்காங்க. இன்னைக்கு ஜனனி லாஸ்லியா அவர்கள் மூலம் படித்தவர்கள் யூனிவர்சிட்டி என்டர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச 4-5 பேரே இருக்காங்க. சரிங்களா? இன்னும் 2 வருஷத்துல படிக்க முடிய போகுது. லாஸ்லியா மேம் அவர்கள் சில பேரை படிக்க வச்சு கொண்டிருக்காங்க. அப்படி டாக்டர்ஸா வர இருக்கிறவங்களே ஒரு 2-3 பேர் இருக்காங்க. பல பேருக்கு ஜனனி மேம் அவர்கள் சாப்பாடு போட்டு கொண்டிருக்காங்க. இப்ப வரைக்கும் பல குடும்பங்கள் உதவி பண்ணி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் மாத்தினது இந்த சினிமான்ற ஒன்றுக்குள்ள அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான். அது மட்டும் இல்லாம அவங்க 2 பேர்கிட்டையும் நிறைய படங்கள் இருக்கு. என்ன ரிலீஸ் டேட் தான் பின்னுக்கு போய் கொண்டிருக்கு, பேக் டு பேக் வர இருக்கு. இப்ப கூட லாஸ்லியா மேம் அவர்களுடைய ஜென்டில் உமன் என்ற ஒரு படம் வந்துச்சு, மாம்பெரும் வெற்றி பெற்றது. லாஸ்லியா மேமோட நடிப்பு பாராட்டு எல்லாரும் பாராட்டி கொண்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஜனனி அவர்களுடைய படம் உசிரேன்ற படம் ஆகஸ்ட் 1 வரை இருக்கு. அதோட ஆல்பம் வந்து ஜூலை 14 வரை இருக்கு. இப்படியான நல்லதுகள் தெரிஞ்சா மட்டும் இன்னொருத்தரை பத்தி அப்ப கூட நீங்க குறை சொல்லாதீங்க. நீங்க பேசுற குறைகள், அடுத்தவங்களை திட்டுறது, அந்த நெகட்டிவான விடயங்கள் எல்லாம் உங்களை தான் தேடி வந்து அடிக்கும். சரியா? ஓகே, அடுத்தது வந்து பிக் பாஸ் 9 தமிழ் தொடர்பாக ஒருத்தங்க வந்து கேட்டாங்க, ப்ரோ காசு கொடுத்தா Vijay TV Bigg Boss Tamil team வந்து செலெக்ஷன் வந்து பண்ணுவாங்களான்னா கடைசி வரைக்கும் இல்லை. எவன் சொன்னாலும் நம்பாதீங்க. சில பேர் இப்படி சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னாங்க. எந்த லாங்குவேஜ்லையும் காசை கொடுத்து நீங்கள் வந்து எடுக்க முடியாது. சரிங்களா? மேபி ஒரு பெரிய ஒரு நபரோட இப்போ விஜய் டிவியில் இருக்கிறவங்க இல்லை பிக் பாஸ் டீமுக்கு நெருக்கமானவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்துச்சுன்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் சில வேளை சான்சஸ் வந்து கிடைக்கும். மற்றும்படி பிக் பாஸ் போட்டியாளர்களை விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீம் சரி, உங்களுடைய திறமை, அது திறமை அப்படின்னுக்குள்ள இப்ப ஜனனி மேம் அவர்கள் அவங்க யூடியூபர், அதுல அவங்க போட்ட காணொலிகள், இன்ஸ்டாகிராம்ல அவங்க போட்ட ரீல்ஸ், அது வந்து லட்சங்கள் வியூ அடிச்சுது. விஜய் டிவி கண்ணில் பட்டுச்சு, பொண்ணு கியூட்டா இருக்காங்க, கிரியேட்டிவிட்டியா நல்லா பண்றாங்க, ஸோ அவங்களுடைய ஃபுட் ரிவ்யூ எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ இவங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கவங்க, இவங்களை உள்ளுக்குள்ள தூக்கி உள்ள பிக் பாஸுக்குள்ள போட்டால் கண்டிப்பாக வெளிநாட்டு உறவுகள் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து ஒன்று அவங்க தான் அவங்க பிக் பாஸுக்குள்ள போக காரணம் அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி, அவங்க போட்ட ரீல். ஸோ அப்போ அது ஒரு டான்ஸாக இருக்கலாம், இல்லை ரியாக்ஷனாக இருக்கலாம், இல்லை ஸ்பீச்சாக இருக்கலாம், இல்லை நாடகமாக இருக்கலாம், இல்லை வ்ளாக்காக இருக்கலாம், இல்லை உதவி செய்கிற வீடியோக்களை போகிற நீங்களா இருக்கலாம். சோஷியல் மீடியாவில் இந்த விடயங்கள் தான் உங்களை பிக் பாஸ்க்குள்ள கொண்டு போகும். இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் சர்ச்சைக்குள்ளான நபர், எல்லாராலும் பேசப்பட்ட நபர், ஒரு பக்கம் நெகட்டிவிட்டி, ஒரு பக்கம் ஆதரவு அப்படின்னு இருக்கிறவங்க, இந்த விடயங்கள் தான் உங்களை பிக் பாஸ்க்குள்ள கொண்டு போகுமே தவிர காசை கொடுத்து போறதெல்லாம் சான்ஸும் இல்லை. அப்படி இது வரைக்கும் எந்த பிக் பாஸும் எந்த லாங்குவேஜ்லையும் பண்ணதுமே இல்லை. ஸோ வதந்திகளை கேட்டு ஏமாறாதீர்கள், சரிங்களா? பிக் பாஸ் 9 தமிழோட ப்ரோமோ கண்டிப்பா ஆகஸ்ட் மாதம் இறுதியில எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கு அல்லது செகண்ட் வீக்கு ஷோ ஆரம்பிக்கும். நன்றி.